வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுவாரஸ்யம் நிறைந்த இந்த சண்டையில நிறைய பிரச்சனை வந்துனே தான் இருக்கும். எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு இப்போதைக்கு யாருன்னு ஒருத்தருக்கான வந்திருக்கணும். ஆனா இப்போதைக்கு யாருமே அப்படியே வரலைங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கேவால உருவாக்கப்பட்ட அந்த ரவுடி வந்து ஓவரா பேசினே இருக்காங்க. எதுக்காக அவன் அப்படி பேசுறான்னு சொல்லிட்டு யாருக்குமே சத்தியமா தெரியல. எதனா ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேணுமனே வந்து ஒரு பக்கம் பிரச்சனையா வளர்த்துன்னு இருக்கான். சரி அவனை என்னடா பண்றது, இப்படியே போனா என்னதான் பண்ண முடியும், அந்த பூஜையை நின்றுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயத்துல இருக்காங்க. ஆனா இருந்தாலும் இந்த பூஜை கண்டிப்பா நடந்தே தீரும், நாங்க இதை தடுக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க ரொம்பவே முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு சத்தியமா நம்மளால எதுவும் ஒரு கருத்து கணிப்பாக சொல்ல முடியாதுங்க. அது மாதிரிதான் இப்ப பிரச்சனை வளர்ந்துகிட்டு போயிட்டே இருக்கு. சரி இப்படியே ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது நம்ம கௌதமுக்கு கோவம் வந்து எஸ்எஸ்கேவே அடி அடின்னு அடிச்சாதாங்க. டே எஸ்எஸ்கே, உனக்கு எத்தனை டைம் நான் சொல்றது, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உன் இடத்த பார்த்துட்டு நீ ஓடிக்கிட்டே இரு, தேவையில்லாம இங்க வந்து நீ உன் வாய்ஸ் விடலாம் விடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எஸ்எஸ்கே வந்து ஐயோ ஐயோ கௌதமே நீ சொன்னதான் ஓகே கௌதம் சார், எனக்கு பயம் வந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுருவேன்னு நினைச்சேன். மவனை எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நின்ற இடத்துல நின்று அடிப்பேன்டா, யாருக்காக எதுக்காகவும் நான் பார்க்க மாட்டேன், நீ பண்ணது தப்பு, அதனால எங்கிட்ட எல்லாம் அந்த வாய்ஸ் விட விடாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா பேசுறாங்க. இதை கேட்ட உடனே என்னடா இது இப்படியெல்லாம் பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெறுப்பாகவும் இருக்கும். வேற என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னு இந்த மாதிரி ஆயிரம் தடைகள் வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாண்டிட்டு போயின்னு இருந்துட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. அதனால இவங்களும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டு தாண்டிட்டு நம்ம கௌதம் இருந்து எதா இருந்தாலும் நீ போயிட்டு கோர்ட்ல பார்த்து கூட அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட இவங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே காட்டுறாங்க. ஆனா போலீஸ் வந்து அவன்கிட்ட அஞ்சு லட்சம் வாங்கிட்டு இருக்கான். அதனால போலீஸ் எல்லாமே சப்போர்ட் நம்ம எஸ்எஸ்கேவுக்கே பண்ணிருக்காங்க. இந்த போலீஸ் அடிச்சா சரியா போயிடும், அவன் அவங்ககிட்ட காசு வாங்கினா சப்போர்ட்டா பண்ண இருக்கான், சப்போர்ட்டு இனிமேல் சப்போர்ட்டா கூட அவன் வந்து நிக்க கூடாது, அந்த மாதிரி அவனை எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பூஜையை ஒரு வெளியே நிறுத்திடுறாங்க. நம்ம கௌதம் கண்ணீரோட ஒரு பக்கம் வீட்டுக்கு போறாரு. கௌதம்க்கு நிலந்த நேரம் அவர் வந்து கௌதம் இதுல நிறைய சூழ்ச்சி இருக்கு, நீ எதுக்கும் கௌதம் கௌதம் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், இன்னும் ஒரு சில நாள்ல நீ திருப்பி பூஜை ஆரம்பிக்குவேன், இதுக்கு நான் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில அடிச்சு சொல்றாரு. அதை கேட்டது ஒரு பக்கம் விடுங்க சார், நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நீங்க நல்லதான் பண்ணீங்க, எல்லாமே என்னோட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கௌதம் ஃபீல் பண்றதை பார்த்தா ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்கு, மறுபக்கம் சரி என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய சூழ்நிலை எல்லாம் மாறதான் மாறும், அதை எல்லாமே ஒண்ணுமே பண்ண முடியாது, அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்ததுதான் ஆகணும். சரி அது போலதான் இதுவும் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியே ஒரு பக்கம் போயின்னு இருக்கு, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, பைரவி அடடடா அவங்களுக்கு என்னடா இப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பைரவி சரியான பைரவிங்க. அவங்க வாழ்க்கையில பண்ற தப்பு ஒன்னொன்னும் வேற லெவலில் இருக்கும். ஆனால் அந்த தப்பு எதுவுமே வெளியவே தெரியாது. இதுக்கு எல்லாமே காரணம் பைரவி அஞ்சலி தான். எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தடுத்து நிறுத்திருங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. எஸ்எஸ்கே அவங்க ரெண்டு பேரோட பேச்சை கேட்டு தான் அங்கே வந்திருக்காரு. ஆனால் இந்த விஷயம் நம்ம கௌதமுக்கு தெரிஞ்சுன்னா பைரவி பைரவியோட நிலைமை என்ன ஆகும்? பைரவியை ஒரேடியாக தூக்கி போட்டு முழுங்கி சாப்பிட்டு போயினே இருந்துருவாங்க. நம்ம கௌதம் அந்த அளவுக்கு கடுப்பாயிருவாரு. பார்ப்போம் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.